வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பர் துபாய், துபாயில் உள்ள பர் துபாய்ன்ற ஏரியாவில் ஒரு ஃபேமஸான ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். Plus shop name is City Choice. So ஐஃபோனுடைய wholesale dealer. ஐஃபோனுன்னு மட்டும் சொல்லிட முடியாது, எல்லா டைப்பான மொபைலும் இங்கே சீப்பாக கிடைக்கும். ஸோ என்ன சொல்கிறது, மொபைல் எலக்ட்ரானிக்ஸில் வந்து சீப்பாக கொடுக்குறதுல இவரும் ஒரு ஃபேமஸான ஆள் தான். அவர் பேர் அக்ரம். ஸோ என்னுடைய நண்பர், அவரை பார்க்க வந்திருக்கோம். ஸோ கடைக்குள்ளே தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா செல்லிங் ஆகிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ஐஃபோன். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவுக்கும் துபாய் ப்ரைஸுக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட், ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சாம்சங் மொபைலுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. And all type of mobiles இங்கே கிடைக்கும். அண்ட் இவங்க வேறு என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃப்யூம்ஸ் வச்சுருக்காங்க, கேமராஸ், ட்ரோன், எல்லாமே எல்லா டைப் ஆஃப் எலக்ட்ரிக்கல்ஸும் அதுக்குள்ளே அடங்கிடும். அண்ட் சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் ஊருக்கு போகிறவங்க இங்கே சாக்லேட்ஸ் வந்து பை பண்ணிப்பாங்க. அண்ட் வாட்சஸ் இருக்குது, எல்லா டைப் ஆஃப் வாட்சஸும் இருக்குது. இதை பார்க்குறீங்க, நம்ம நண்பர் அக்ரமை தான் பார்த்துட்ருக்கீங்க. அக்ரம் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சார் இப்போ இவரை தான் நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடையோட வியூ எல்லாத்தையும் காட்டிக்கிறேன். ஹாய் ஹாய் ஹாய், அதெல்லாம் தெளிவாக பார்த்துக்கோங்க. கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு மூணு பிரான்ச் இருக்குது, மூணு பிரான்ச் இருக்குது. ஸோ எல்லா பிரான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள். ஸோ இதுதான் அவருடைய original branch. City choice, city சாய்ஸ்னு நிறையா இருக்குது. பட் ஒரிஜினல் கடை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோ இருக்கும் அந்த மூணு பிரான்ச்லேயும். அங்கே போயிட்டு நீங்கள் ஃபைன் பண்ணிக்கலாம். என்னுடைய பேரை சொல்லுங்கள், உங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அங்கே வந்தீங்கன்னா என்னுடைய பேரை சொல்லுங்கள். அண்டு நம்ம இன்டர்வியூக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹலோ கைஸ், நான் உங்கள் நியாஸ். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் ஃபேமஸான ஒரு மொபைல் ஷாப்பில் தான் இருக்கோம். ஸோ ஹோல்சேல் டீலர் நம்ம அக்ரம் பாய் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவர்கிட்ட என்னென்ன மொபைல் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு பண்ணுறாங்கன்றதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இவர்கிட்ட இருக்கிற ப்ரைஸ் நீங்கள் ஹோல் பர்துபாயில் எந்த கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஷாப் தான். இவர் மூணு பிரான்ச் வச்சிருக்காரு. ஸோ அவரை நம்ம பார்ப்போம், அவரை welcome பண்ணுவோம். அவர் நம்மளுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லுவார், என்னென்ன மொபைல் இருக்குது and iPhone, Samsung, all type of மொபைலும் வச்சிருக்காரு. அண்ட் இவர்கிட்ட பிளே ஸ்டேஷன்ஸ் இருக்கு, ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, அண்ட் ஹெட்ஃபோன்ஸ் இருக்கு. எல்லாமே ஓவரால் எலக்ட்ரானிக்ஸ் இவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ அவரை நம்ம welcome பண்ணுவோம். அக்ரம் பாய் வாங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன். நல்லா.
என்ன பேரு? நியாஸா?
நியாஸ் நியாஸ்.
நியாஸ் சவாலிக்கும் சபிக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்க ஊரெல்லாம் பெண்ணு இப்போ தான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ நல்ல எப்படி இருக்கு யூடியூப் சேனல்?
இவரை பிடிக்கவே முடியல. பல நாள் மீட்டிங் கேட்டு இப்போ நம்ம வாங்கி வந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ பத்து நாளாக அவரை தேடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பிஸியாக இருக்காப்புல. மூணு ஷாப்பில் வந்து ரொம்ப பிஸி அவர். ஸோ அவர்கிட்ட நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்ம அவரை பார்க்க வந்திருக்கோம். சார் அக்ரம் பாய், நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன ஐஃபோன்?
என்ன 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 வேணும்? ஐஃபோன் வேணுமா, மேக்புக் வேணுமா, லேப்டாப்பு, பர்ஃப்யூமு, கேமரா எல்லா லெஜெண்டும் ഇവിടെ இருக்கு.
எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வேணும். அடுத்து நம்ம ஒரு ஐஃபோன் உங்கள்கிட்ட வாங்க போகிறோம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுக்கு வேணும்.
ನಮ್ದು address city choice Bur Dubai Meena Bazaar opposite Astoria hotel இருக்கு. அந்த முன்னாடி ரெண்டு ஷாப் இருக்கு. ஒன்று பெரிய ஷாப் இருக்கு, ஒன்று சின்ன ஷாப் இருக்கு. இது சின்ன ஷாப்லேயே ஒன்லி மொபைலு, பர்ஃப்யூமு, கேமரா. வேறு ஷாப்லேயே சாக்லேட்டு, பின்ன காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ
இங்கே வந்தாலும் இன்னும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஒன் டைம் வந்தாலும் ஒரு ஷாப்பில் வந்தால் எல்லாமே கிடைக்கும். சூட் கேஸ் கிடைக்கும், லேடிஸ் பேக் கிடைக்கும், காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
யா யா யா
எங்கே போயாலும் ப்ரைஸ் ஜாஸ்தி.
யா
இங்கே தான் wholesale shop and retail shop.
யா
எல்லாருக்கும் தனிப்பட்ட நல்ல ப்ரைஸ் கொடுக்கும். Everyday different price, not fix price.
அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே இருக்க ரேட்டை கேட்டு நானே அதிர்ந்து போயிட்டேன். மொத்த பர்துபாயிலையும் இந்த ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. அவ்வளோ ஒரு சீப்பான ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாரு. சரி பாய், இப்போ டிஆர் பீஸு, நம்ம ஜப்பான் பீஸு, இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸு? எதனால இந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருது?
T D T D R இல்லை, அதில் நீங்கள் ஃபேஸ் டைம் கிடைக்கல.
Okay okay
Only Dubai warranty. Japan international warranty அடிக்கும்.
okay
okay, வேற ஒன்று இருக்குது, ஹாங்காங் இருக்குது, H K dual physical SIM இருக்குது.
okay
இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸு எல்லாமே கிடைக்கும்.
okay okay ஓகே.
என்ன கேட்டாலும் அது கொடுக்கும்.
இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் பண்ணுற ப்ரைஸை சொல்லுங்கள். இப்போ fourteen fifteen pro max two fifty six என்ன ரேட்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்க?
டைரெக்டாக ஜம் மாட்டிது. ஃபிஃப்டீன் வந்து வேண்டாம், ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் தான் வேணும் இருக்கு.
ஆமாம்
என்ன இது ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இல்லை, direct fifteen Pro Max two fifty G B ಮುಂದೆ ಸೇಲ್ பண்ணிது ஃபோர்ட்டி த்ரீ ஹண்ட்ரட்.
ஆமாம். Okay.
இன்னக்கு ஃபோர் ஜீரோ ஃபைவ் ஜீரோ கிடைக்கும்.
ஆ four zero five zero.
Four zero five zero. Yes, two fifty G B.
நே நேற்று இதே நான் ஐஃபோன் ஷோரூம் போயிருந்தேன். அங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜாஸ்திங்க.
ஜாஸ்தி. ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ?
அது ரிட்டைல் ஷாப், அது இது ஹோல்சேல் ஷாப், அதே டிஃப்ரெண்ட் வரும்.
ஆ ஆ எழு மற்றதுக்கு இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் வருது.
என்ன இந்தியாவில ஜாஸ்தி, இந்தியாவில ஜாஸ்தி ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆ ஆ ஆ
நம்மளோட ப்ரைஸ் அவரோட ப்ரைஸ். நிறைய யூடியூபர் நம்மள பிளாக் ஷீப் அவர் அவர் எல்லாமே இங்கே இங்கே வந்து வீடியோ பண்ணி எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாயிட்டு ஹெல்ப் ஹெல்ப் ஆயிட்டு இருக்கு.
ஆ ஆ யா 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 இதனால வந்து நம்ம நிறைய மக்கள் பார்த்துட்டு இவர் கடையில கீழே நிக்க முடியல, அவ்வளோ க்ரௌட் நிக்குது.
ஓகே,
ஏன்னா அவ்வளோ பேர் கியூல நிக்கிறாங்க. பயங்கர ஃபேமஸான ஆளு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் கொடுக்குற ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியல. அதனால தான் இந்த கடையில் அவ்வளோ கூட்டம் நிக்குது. சரி, இப்போ நீங்கள் twelve pro
twelve ப்ரோல இருக்கு. இது நம்பர் புதியது Galaxy Samsung Galaxy Z Fold six புதுசு வந்திருக்கு நம்மளோட இருக்கு.
okay ஓகே ஓகே
அதுதான் இந்த வெளியில எங்க போய் பார்த்தாலும் கிடைக்காது.
Z fold கிடைக்காது. ஓகே ஓகே ஓகே, அது என்ன பிரைஸ்க்கு பண்றீங்க?
நம்ம கிட்ட இருக்கு. இது சிக்ஸ் ஒன் நைன் நைன் இப்போ அஃபிஷியல் பிரைஸ்.
ஓகே
பத்து நாள் கழிஞ்சாலும் அது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். பத்து நாள் കഴിഞ്ഞാൽ every day different price.
ஓகே ஓகே okay Okay Okay.
இது ஹோல்சேல் ஷாப். இது Official price இப்போ கிடைக்கும். இப்போ ஃப்ரீ புக் பண்ணியாலே നിങ്ങൾക്ക് பட்ஸ் எல்லாம் கிட்டும்.
ம் ம் ம்
இப்போ iPhone fifteen pro one twenty G B வெளியில நிறைய price four thousand something.
ம் ஆ Okay.
நம்ம price three four five zero.
ஓ
எல்லாருக்கும் இதுதான். இவர் എന്തിനാ இത്ര டவுன் பிரைஸ் சேல் பண்ண?
yeah yeah yeah
டூப்ளிகேட்டா? duplicate ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரிஜினல். இதா பாக்கு, இதெல்லாம் வாரண்டி. இது இந்த ஸ்டிக்கர் லைட் போட்டால் இது ஐஃபோனு லேபிள் வரும், தெளிஞ்சிருக்கும்.
okay ஓகே
அதுதான் ஒரிஜினல். நம்ம இன்டர்நேஷ்னல் வாரண்டி.
ஓகே
நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, எல்லாமே எவ்ரிடே டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் கேட்டே இருக்கும்.
okay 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 okay.
okay, வேற என்ன வேணும்?
வேற என்னென்ன மாடல் இருக்கு அதை பத்தி நீங்களே சொல்லிடுங்களேன்,
நிறைய ஸ்டார்ட் கரெக்ட் டைரக்ட் செல்ல முடியுமா?
உங்களுடைய விருப்பம்.
iPhone fifteen one twenty G B இருக்கு, two four two five five zero இருக்கு one twenty GB.
Okay Okay
இதில் டூ ஃபிஃப்டி ஜிபி இருக்கு two nine seven five.
okay
Fifteen plus one twenty G B two nine seven five.
okay
Two fifty G B four three sorry three four five zero three four double zero.
okay
Fifteen pro one twenty G B முன்னாடி சரி இருக்கா three four five zero. Fifty two fifty G B இருக்கு three seven five zero.
okay okay
And five one two G B four four five zero. One T B four seven five zero.
okay okay
இதெல்லாமே fifteen pro. Fifteen pro max two fifty G B முன்னாடி கேட்டிருக்கா four zero five zero.
okay okay
Two fifty G B four seven five zero. One five one two G B sorry
five twelve
five twelve G B four seven five zero.
okay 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 okay
One T B five two five zero. இங்கே நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த மேக் புக் இருக்குது, மேக் புக் ஏர் இருக்குது, பிஎஸ் ஃபைவ் இருக்குது, Samsung இருக்குது, S twenty three ultra one seven nine two seven nine zero.
okay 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 okay.
S twenty four ultra three zero nine zero. <laughs> எல்லாம் ஓகே ஓகே தான் கேட்டிருக்கு. இப்போ வில் பண்ணுவோம் இங்கே.
இல்ல இல்ல, இந்தியாவுடைய பிரைஸுக்கும் இங்க இருக்க பிரைஸுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் வருது? ஒரு
Forty five thousand rupees different இருக்கும்.
ஆ இந்தியாவுடைய பிரைஸுக்கு இதுக்கும்
கல்யாணம் கழிச்சு ஹனிமூன் ட்ரிப்பு வந்தாலும் ரெண்டு மொபைல் அடிச்சு ஹனிமூன் ட்ரிப்பு ஃப்ரீ.
ஆ யா யா டிக்கெட் மட்டும்தான் நீங்க போட்டு வரணும். இங்க மொபைலை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த காசை இதுல மிச்சம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
അതെ അതെ, அதுதான் ஹனிமூன் ட்ரிப்பு ஃப்ரீயா கேட்டிருக்கு.
அது நம்ப முடியாத விலைங்க. நானே ஷாக்கிங்ல தான் வந்து நிக்கிறேன். ஏன்னா
இங்க நம்ம பிரைஸ் கேட்டீங்கன்னா ஓகே ஓகே கேட்டிருக்கு. எங்க வந்தாலே லெஜண்ட் இந்த கேமரா கிடைக்கும், ட்ரோன் கிடைக்கும், D J camera, D J Insta three sixty இருக்கு, சோனி மைக் இருக்கு, சோனி கேமரா இருக்கு, எஸ்எல்ஆர் எல்லா எல்லாமே இந்த ஷாப்ல கிடைக்கும்.
ம் ட்ரோன் ஆல்சோ இருக்கு. ஆ ஆ ம்
ப்ளஸ் பர்ஃப்யூம் யாரு ஸ்ப்ரே போட்டாலும் ஆஹா இந்த இந்த ஆளு துபாய் தான் வந்திருக்கு அப்படி பர்ஃப்யூம் இந்த ஷாப்ல கிடைக்கும்.
இப்போ பர்ஃப்யூம்லாம் என்ன ப்ரைஸுக்கு பண்றீங்க?
ப்ரைஸ் தேர்ட்டி திரம்ஸ்ல start one thousand eight hundred dirhams and அது வரைக்கும் இருக்கு.
Okay, அது வரைக்கும் இருக்கு, ஏண்டில் இருக்கு. Okay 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 okay
எல்லாம் original. Arabic perfume தான் தேர்ட்டி திரம்ஸ்ல ஸ்டார்ட்.
okay okay
European eighty five திரம்ஸ்ல start ஆகும்.
ஓகே. இப்போ ஆ
இங்க வந்தாலே சஞ்சி தூக்கிட்டு பைசா கொண்டு வர, தைலி எடுத்து சாதனம் கொண்டு போவா.
ஆ
அதுதான் மொத்தமா மெச்சம்.
இல்லை, இங்க வரவங்க ஆக்சுவலி வந்து ஒரு மொபைல் வாங்க வராங்க. ஆனா அவங்க போகும்போது நாலு மொபைல் எடுத்துட்டு போறாங்க.
நாலு மொபைல் மூணு.
நம்ப முடியுதா? ஏன்னா அவங்க ஒரு மொபைலுக்கு காசு கொண்டு வரத நாலு மொபைல் வாங்கிட்டு போறாங்க. இந்தியால இருந்து வந்து வாங்கிட்டு போற அளவுக்கு இருக்கு.
ആ യെസ്, ഇവരുടെ ക്വസ്റ്റ്യൻ കറക്റ്റ്. അത് ഇവർ നിങ്ങൾ ഇന്ത്യയിൽ നിന്ന് വരുമ്പോൾ ക്രെഡിറ്റ് കാർഡ് ഇന്റർനാഷണൽ பண்ணிட்டு வரணும், അല്ലെങ്കിൽ അങ്ങനത്തെ ഇന്ത്യൻ റുപ്പീസ് കൺവേർട്ട് பண்ணிட்டு இங்க வரணும். Indian pri Indian Indian rupees அங்கே இந்தியன் ருபீஸ் அங்கே எடுத்து வந்தாலும் இங்கே கன்வெர்ட் பண்ணும்போது ஜாஸ்தி ஆகும். Twenty four twenty five അങ്ങനെ கன்வெர்ட் பண்ணியாலே டூ டூ செவன் ஃபைவ் ஆகும்.
twenty four ஆமா. ஆ ஓகே ஓகே ஓகே.
അത്ര ഡിഫറെൻ്റ് ഉണ്ട്.
ஆ
ஓகே,
ஓகே. அடுத்து நம்ம அந்த பிளே ஸ்டேஷனு என்ன ப்ரைஸு கொடுக்குறீங்க?
PlayStation one five seven five one one T B one T B அது two one nine nine.
One five seven five. வெளியே வாங்கினா என்ன rate வருது? Two one nine nine.
Yes.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் டிஃப்ரென்ஸ் வருது.
ആ ഇന്ത്യ റിട്ടേൺ ഷോപ്പിൽ ജമ്പ് പോലല്ല, ടു വൺ നയൻ നയൻ, അറുന്നൂറ് ദിറംസ് ജാസ്തി.
ஓகே. ஆ ஸோ தய
ഓക്കെ, ഇന്ത്യ ഷോപ്പിൽ വന്നു കഴിഞ്ഞാൽ അതെ,
தயவு செய்து ஆன்லைன்லாம் போயிடாதீங்க கைஸ். ஏன்னா ஆன்லைனில் பார்த்துட்டு அதில் சீப்பாக கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணுங்க.
நம்ம இதுதான் முட்டி முட்டி வச்சிருக்க ப்ரைஸ் பொட்டுக்க எவ்ரிடே டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். அதுதான் முட்டி. இங்கே எந்த வந்தாலும் வீடியோ பண்ணாலும் டக்
ஓகே. ஸோ அப்படிதான் இருக்கு. அவர் ஒரு ப்ரைஸ் இருக்கு, அதை உடைச்சு ரெண்டா உடைச்சு பாதி பாதி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் அவர் பண்ணி
எல்லாமே original new piece. Okay, no duplicate, no refurbish, no anything. Okay, only new new purchase பண்ணுங்க, சிட்டி சாய்ஸ்ல வாங்க.
நீங்க ஆமா,
Okay, everyday different price, that is wholesale shop.
sealed price with Apple warranty.
Apple வருது என்ன இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணி பத்து நாள் കഴിഞ്ഞ് ஆக்டிவேட் பண்ணியாല് அந்த டைம்ல வாரண்டி ஸ்டார்ட் பண்ணும்.
Apple warranty. Okay okay.
இன்னൊക്കെ வாரண்டி இல்லை, என்ன ஆக்டிவேட் பண்ண அந்த அந்த ரேட்டுன்னு ரேட்டு வாரண்டி ஸ்டார்ட் பண்ணும்.
ம் ஓகே. அதுதான் இவர் என்னன்னா ஆக்சுவலி எதனால இந்த ப்ரைஸு கொடுக்குறான்னு நான் சொல்லிடுறேன். இவருக்கு தேவை கஸ்டமர் தான். ஆக்சுவலி ஒரு ஆள் வாங்குற இடத்துல இருபது பேர் வாங்குறாங்க. அவருக்கு சின்ன ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அவருக்கு டெய்லியும் ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் மொபைல் போய்கிட்டு இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு mobile daily sale பண்ணும்.
Thousand five hundred mobile daily sale பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் இங்கே எத்தனை பிரான்ச் வச்சிருக்காரு? கிட்டத்தட்ட மூணு நாளா மூணு பிரான்ச், எல்லாமே பெரிய பெரிய பிரான்ச்சு.
மூணு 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 பிரான்ச் சேம் நேம். இந்த ஷாப்பில் வந்து കഴിഞ്ഞാൽ இங்க இந்த மார்க்கெட்டில் வந்து நிறைய ஷாப் இருக்கு. சிட்டி சிட்டி போட்டிருக்கு, சிட்டி கலெக்ஷன் இருக்கு, அண்ணன் அண்ணன் பேரில் ஷாப் இருக்கு. இந்த ஷாப் நேம் City choice.
ஆ
அங்கே உள்ள வந்தாலும் நம்மளை ஃபோட்டோ கிடைக்கும், அதுதான் ஒரிஜினல். இல்லை வேற ஷாப்பில் எல்லாம் போய் அக்ரம் எங்கே அவர் வெளியில் போயிட்டானா, அங்கே ஊருக்கு போயினா, உண்ணா ஊட்டமாடு போயிட்டானா, அதெல்லாம் கேட்க முடியும்.
ஆ
இந்த ஷாப்பில் வந்தால் ஃபோட்டோ எங்கே இருக்குது, அதுதான் ஒரிஜினல் ஷாப்பு. இந்த பக்கத்துல வேற ஷாப் இருக்கு.
ஆமாம். ஆ
வெளியிருந்து அண்ணன் மாதிரி வந்துட்டு அங்கே பாரு அக்ரம் எங்க, நம்ம பையன் அங்கே இருக்குதா, அவருக்கு தெரியல.
ஆ ஆ
அக்ரம் பையன் எங்கே இருக்கு, அவர் ஊரில் போயிட்டு இருக்கு, அஜின்னு போயிருக்கு, நான் இங்கே இந்த ஷாப்பில் இருக்கு.
ஆ ஆ
அதுதான்
நான் நம்ப முடியாத விலைங்க. இவர கடையை நீங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ணணுன்னீங்கன்னா, பர்துபாய் வந்தீங்கன்னா எல்லா கடையிலையும் இவருடைய ஃபோட்டோ இருக்கும். So hero photo, Shahrukh Khan photo compulsory இருக்கும்.
hero photo.
ஸோ நீங்கள் அவர் ஃபோட்டோவை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அது அவருடைய கடைன்ட்டு. நீங்கள் எந்த கடைக்கு வேணா போங்க, எங்கே வேணா விசாரிச்சுட்டு வாங்க. இவர் கொடுக்குற ப்ரைஸுக்கு நான் ஹோல் பர்துபாயிலேயே நான் பார்த்துட்டேன், எந்த கடையிலையும் கிடைக்கல. ஸோ கொடுக்குறாங்க. பட் ஆனால் அத்தாரிட்டி பீப்புள், அதாவது ஒரிஜினல் பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஐஃபோன், சாம்சங், நீங்கள் எந்த மொபைல் வேணால் எடுத்துக்கோங்க, எல்லா மொபைலும் இருக்கு.
என்ன ஓப்போ, விவோ என்ன வேണമെങ്കിലും மேக்புக்கு ஃபர்ஸ்ட்.
ஏன்னா நம்ம ஊர்லனா வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லி மொபைல்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோனும் சாம்சங் தான் சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அந்த அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நான் ஆப்பிள் ஷோரூமில் சொல்கிறேன், ஆப்பிள் ஷோரூமில் அவ்வளோ ரேட் இருக்குது எப்படியும்.
அவ்வளோ ரேட்டு. என்ன ஃபோனு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் வந்தாலும் நம்ம இந்த ஷாப்பில் தான் first unboxing.
ம் ஆ
iPhone twelve, thirteen, fourteen, fifteen, இப்போ சிக்ஸ்டீன் அப்படி தான் இருக்கும்.
ம்
First unboxing City Choice in Dubai, world wise
okay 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 world வைஸில் இவருடைய கடையில் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து இறங்குது. இவர் தான் செல் பண்ணுறாப்புல.
unboxing.
Unboxing, yeah unboxing. So இவர் எடுக்கிற மொபைல் குவான்டிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கீழே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து தௌசண்ட் மேலே பீஸை தான் வச்சு வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அதான் சொல்கிறாரு, ஒன்று ஒரு நாளைக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே செல்லிங் ஆகிட்டு இருக்கா. அப்போ எவ்வளோ பீஸ் இறக்குவார், இவர் கடைக்கு எவ்வளோ பீப்புள் வருவாங்கன்னு பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஸ்டாக்ஸ் டெய்லியும் இறக்குவாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் நான் சொன்னேன், டிஆர் பீஸ் வந்து வித் யூஐ வாரண்டி வரும். நீங்கள் ஜப்பான் பீஸா எல்லாமே இன்டர்நேஷ்னல் வாரண்டி.
இன்டர்நேஷனல் வந்து எல்லாமே இன்டர்நேஷ்னல் வந்து கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணி என்ன விஷயம் இருந்தாலும் நான் இங்கே இருக்கு.
ஆமாம்
ஜஸ்ட் கால் நம்பர்லாம் பில்லில் போட்டிருக்கேன், கீழே போட்டிருக்கேன், ஃபாலோ பண்ணு. என்ன விஷயம் ஆனாலும் நமக்கு கேட்கும்.
ஆமாம், யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு அவர் கொடுக்குற ப்ரைஸஸும் இன்னும் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கிறாப்புல.
இங்கே வந்தாலும் அவ பின்ன டிஸ்கவுண்ட்டு
இங்கே வந்தீங்கன்னா, ஆமாம், அக்ரம் பாய்கிட்ட நீங்கள் டைரெக்டாக உட்காந்து பேசிட்டீங்கன்னா அதுலேயும் ப்ரைஸ் உங்களுக்கு கம்மி.
பேசியாலும் நல்ல
யார் கொடுப்பா சொல்லுங்க, யாரு கொடுப்பா? யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ அக்ரம் பாய் நம்ம பார்த்தாச்சு, ப்ரைஸையும் நீங்கள் கேட்டீங்க. எல்லாரும் இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்க. அடுத்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்ரம் பாயோட லிங்கை
வீடியோ பிடிச்சிருக்க சப்ஸ்கிரைப் பண்ண, நிறைய ஷேர் பண்ணணும். யாருக்கா ப்ராஃபிட்டோ அது நமக்கு சந்தோஷம் இருக்கு. ஓகே
அக்ரம் பாயோடைய address and details, channels எல்லாத்தையும் நான் கீழே கொடுக்குறேன்.
channel,
எல்லாரும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம துபாய் வரவங்க அக்ரம் பாய் கடையை ஒரு டைம் விசிட் பண்ணுங்க.
yes, thank you.
Okay, thank you.